இறை இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களே, அன்பின் வழியில் உண்மை திருவாழ்வு, அன்பின் வழியில் தான் உண்மையின் வாழ்வு நிறைந்திருக்கிறது என்பதை பற்றி இன்று நாம் தாயாம் திரையோடு இணைந்து சிறப்பிக்கின்ற திருத்துதர் யோவான் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். கிறிஸ்து பிறந்து மறுநாள் புனித ஸ்தேவானின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். அடுத்த நாள் புனித யோவானின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். திருத்துதரான இந்த யோவான் அன்பின் வழியில் அனைத்தையும் உண்மை நெறிகளை உணர்த்த முடியும் என்ற மேன்மையை இவர் தெளிவாக இன்று நமக்கு தெளிவுரையாக உணர்த்த விரும்புகிறார். வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. பிரைஸ் எல்லாம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இணையவர்களை, கிறிஸ்து பிறப்புவின் பெரும் மகிழ்விலே இணைந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற நாளிலே இன்று வார்த்தையிலே ஆண்டவர் இயேசுவின் கல்லறையை ஓடி சென்று மகதலா மரியா கண்டு அவரை காணவில்லை என்று தனது சீடர்களுக்கு அறிவிக்கின்றார். அவர் ஓடி வந்து இங்கு சொன்ன உடனே புனித பேதுருவும் புனித யோவானும் ஓடுகிறார்கள். இந்த இரண்டு திருத்தூதர்கள் ஓடி முதலிலே பேதுரு நுழைய இந்த யோவான் முதலிடம் தருகிறார். ஆக யோவான் மூன்று வழிநிலைகளை நமக்கு அழகாக சொல்ல விளைகிறார். ஒன்று அன்பு, இரண்டாவது கீழ்ப்படிதல், மூன்றாவது நமது வாழ்க்கையிலே நம்பிக்கை நிலைத்திருக்க வேண்டும். அன்போடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு இறைவன் அருகாமையில் இருந்த புனித யோவான் இன்று நமக்கு தெளிவுரை தருகிறார். இன்று அன்பு அறவே நம்மை விட்டு விலகி சுயநலங்கள் நமது வாழ்க்கையிலே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிற வேளையில் அன்பின் மகத்துவத்தை அறிந்து கொள்ள இறைவன் மீது ஆழமான அன்பு கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே இறைவார்த்தை இடைத்துரைத்த மனிதராக இந்த யோவான் திகழ்ந்திருக்கின்றார். அதனால் முதலிலே அன்புதான் நமது வாழ்க்கையிலே முதன்மையான இடத்தை பெறுகிறது என்ற மேன்மை உணர்த்தப்படுகிறது. இரண்டாவது கீழ்ப்படிதல். பொறுமையோடு இருவரும் ஓடி சென்றால் மூத்தவர்களுக்கான இடத்தை கொடுத்து பேதுருவை உள்ளே அனுமதிக்கிறார் யோவான். முதலில் பேதுரு தான் கல்லறைக்குள் சென்று அனைத்தையும் பார்க்கிறார். இரண்டாவது அவருக்கான மரியாதை கொடுத்த அந்த தாழ்மையான கீழ்ப்படிதல், அந்த பண்பு நலன் நம்மிலிருந்து இருக்க வேண்டும் என்பதுதான் யோவானின் இரண்டாவது செயல். மூன்றாவது நம்புகிறார். அங்கு சென்று சுருட்டி வைக்கப்பட்டிருக்கிற துணிகளை காணுகிறார். அங்கு ஆண்டவர் இயேசு இல்லை என்பதை உணர்ந்து அவர் உயிர்த்தெழுந்திருக்கிறார், நமக்காக மீண்டும் வந்திருக்கிறார் என்ற மேன்மையை நம்புகிறார். ஆக ஒரு மனித வாழ்க்கையில் அன்பு, கீழ்ப்படிதல், நம்பிக்கை இந்த மூன்று செயல்களும் தான் ஒருவனை நிலையிலே நிலைத்திருக்க வைக்கிறது. இறைவனின் அருளால் நாம் வழிநடத்தப்படுகிற மேன்மையும் நமக்கு கற்றுத்தரப்படுகிறது என்ற உள்ளுணர்வைத்தான் இன்றைய திருத்தூதரின் பெருவிழா நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆக இறைவார்த்தையிலே கடவுளை நல் ஆயனாகவும் அவர் எல்லோருக்கும் எல்லோருமானவராகவும் இவரது நற்செய்தி எழுத்துக்களில் மிக தெள்ள தெளிவாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார் அந்த யோவான். கடவுளின் அன்பு சீடர் என்றும், கடவுளின் பணிவுள்ள சீடர் என்றும், கடவுளின் இதயத்திற்கு நெருக்கமாக இருந்த சீடர் என்றும் இந்த யோவானை பலவாறு அறிஞர்கள் பலவிதமாறு அறிக்கையிடுகிறார்கள். ஆனால் யோவான் சொல்லித் தருகிற ஒரே பாடம் என்னவென்றால், நமது வாழ்க்கையிலே மூன்று செயல்கள். ஒன்று, அன்போடும் கீழ்ப்படிதலோடும் நம்பிக்கையோடும் நிலைத்திருக்கிற பொழுது பேறு பெற்ற வாழ்வு நமக்கு நிலைத்திருக்கிறது என்பதை ஆணித்தரமாக உணர்த்துகிறார். எனவே நமது வாழ்க்கையிலே சற்று சிந்தித்து பார்ப்போமா? இன்னைக்கு அன்பு செய்யறோமா? பெரியவங்களுக்கான இடத்தை கொடுத்து மதிக்கிறோமா? அல்லது சிறியவர்கள் சொல்லுகிற வார்த்தையும் ஏற்றுக்கொண்டு அதிலும் நன்மைகள் இருக்கிறது என்று சிந்திக்கின்றோமா? இன்னைக்கு கீழ்ப்படிதல் அப்படின்றது ஒருத்தருக்கு பணிவாக அவருக்கான மரியாதை கொடுப்பது குறைந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது செயல் நம்பிக்கை. எதை எதையோ எங்கெங்கேயோ நம்புற நாம நானே உண்மையும் வழியும் ஒளியும் ஆக இருக்கிறேன் என்று அறிக்கையிட்ட ஆண்டவர் மீதும் வார்த்தையின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? எனவே வாழ்க்கையிலே அன்புணர்வோடும் கீழ்ப்படிதலோடும் நம்பிக்கையோடும் யோவான் திகழ்ந்தது போல இன்னைக்கு குடும்பங்கள் உடையுதுன்னா அங்க அன்பு இல்லை, குடும்பங்கள் உடையுதுன்னா கீழ்ப்படிதல் இல்லை, குடும்பங்கள் உடையுதுன்னா நம்பிக்கை இல்லை. இதை மூன்றையும் நிலைநிறுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை ஆசீர் நிலையை பெற்றுவிடும் என்பதைத்தான் அழகாக நமக்கு நற்செய்தி தெளிவுரையாக தருகிறது யோவானின் பெருவிழாவில். எனவே நாமும் இறைவார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து அன்பிலும் கீழ்ப்படிதலிலும் நம்பிக்கையிலும் நிலைத்திருப்போம். வாழ்வின் ஆசீர் தொடங்கும். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, எங்கள் வாழ்க்கையிலே யோவானை போல உம்மை எல்லா சூழ்நிலையும் நம்புகிற மக்களாகவும் கீழ்ப்படிதலுள்ள மனிதர்களாகவும் அன்பின் பிறப்பிடங்களை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கிற மனிதர்களாக வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.